தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி பெயர்ச்சி எப்போ? முதல்ல சனி பெயர்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா சனியினுடைய வீரியத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து இப்போ கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். இந்த சனி பகவான் வந்து ஒவ்வொரு ராசியிலேருந்தும் பெயர்ச்சியாகி மறுபடியும் மேஷ ராசிக்கு வரத்துக்கு வந்து முப்பது வருஷம் ஆகும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ராசிக்கும் இது வரும். அதாவது கும்பராசிக்கு வரத்துக்கு அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு வருவார். மீன ராசிக்கு இப்போ வராருன்னா அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் இங்கே வருவார். இப்போ நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ஆனது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்குள்ள வர்றதுனால என்னென்ன பலன்கள் நடக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.